அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தூர் இந்த பதிவு ஒன்று போடுறது இது இல்ல சரியா இது ரைத்ரால ஜிம்மா பள்ளிவாசன் இது கடந்த காலமாக குறிப்பிட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது போல ரைத்ரால ஜிம்மா பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றதுக்காக அட்டியாரப்படி பிரச்சனை இல்லை வீட்டுக்கிட்டே இருக்குது என்ன பாங்கு சொன்னா ஒன் ஒன் நைன் கட்டிக்கிறாங்க அங்கே பொலிஸால வாராங்க பாங்கு சொல்ல வாழன்றாங்க ஸ்பீக்கரை பண்ணி எடுக்குன்றாங்க அப்படி இப்படி கொஞ்சம் நாளா இந்த சீன் நடந்துக்கிட்டே இருக்குது அதுக்கு நாங்களும் எங்களால் இயலுன்ற முயற்சியில் இருக்கிறோம் ஆனாலும் எடுத்ததுக்கு ஒரு பலன் ஒன்று அளிக்காத நிலையில் இருக்குது அதனால் நான் இப்போ இன்றைக்கு பார்த்தேன் நான் சகோதரர் தீனா ரைத்ரா அல்ல இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறேன்னு சொன்னால் அகில இலங்கையில் இருக்கிற அளவு அவ்வளோ முஸ்லீம் சகோதரமாரும் சேர்ந்து இதுக்கு ஏதாவது ஒரு சுலேஷன் என்று எடுத்தாங்க இது ஒரு முடிவு ஒன்று எடுக்கணுமே ஏண்டா பள்ளி ஒன்று இவ்வளோ பெரிய பள்ளி ஜிம்மா பள்ளி வாசல் ஸ்ரீலங்கால எல்லா பள்ளிவாசல்லையும் வாங்க சொல்ல எழுந்தா ஏன் இந்த ரைத்ராவில பள்ளியில மட்டும் வாங்க சொல்றது பிரச்சனை ஆகுது யாரு பெட்டிஷன் அடிக்கிற அதெல்லாம் போலீஸால கேட்டதுக்கு எங்களுக்கு போறது இல்லை அதனால இல்ல படிச்ச மேதை எழுக்கிறீங்க லோஎஸ்மா இருக்கிறீங்களோ அதே மாதிரி ஜெமியத்து உலமா ஆயிக்குது ஆஹ் எங்களோட இதுக்கு ஒரு முடிவு எடுத்து தாங்க என்ன சொன்னா எந்த நாளைக்கும் இதே பாத்துட்டு கேளாதே அதனால நான் ஒரு வீடியோ ஒன்றே எடுத்து போடுறேன் இந்த ரைத்ரால ஜிம்மா பள்ளிவாசன் சரி அதில் பாங்கு சொல்கிறது தடை விதிக்கப்பட்டிருக்குது இன்னைக்கு ஒன் ஒன் நைனுக்கும் அடித்து ஒன் ஒன் எயிட்டிக்கும் அடித்து இதை அந்த பாங்கு சொல்கிறத முடக்கிக்கிறாங்க ஏன்னா பாங்கு சொல்ல வானம்னு சொல்லி ஃப்ரியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிக்கிறாங்க அதனால அகில இலங்கையில் இருக்கிற சோதர்மார் எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு தீர்ப்பு கொண்டு எடுத்தாங்க இந்த பாங்கு சொல்கிற விஷயத்தை தடை பண்ணினத்தை தெளிவுபடுத்துறது ஐக்கிய வேண்டி மிக தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கின்றேன் நான் ரைத்ராவில தீனா என்ன ஃபோன் நம்பர் சைஃபர் ஏழு ஏழு ஒம்பது ஐம்பத்தி ஒம்போது பதினஞ்சு நாற்பத்தி ரெண்டு என்ன தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம் அஸ்லாம் வலைக்கம் வரஹமதுல்லா வரதாது இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கூடிய சீக்கிரம் ஒரு மோட ஒரு உதவியலை நாட்டம் ரைத்ரா அவர்கள் இஸ்லாம்